ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல ஒரு நாளுக்காக ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஜீவனையும் சுகத்தையும் பலனையும் கர்த்தர் தந்திருக்கிறார். ஆயுசு நாட்களை கர்த்தர் நமக்கு கூட தந்திருக்கிறார். ஆண்டவரை அதிகமாக மகிமைப்படுத்துவோம். அவருடைய கிருபை என்றென்றைக்கும் நிலை நிற்கிறது. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் அப்படியே நம்மை நடத்துவாராக. அநேக வேளைகளில் நமக்குள்ள ஒரு பயம் கலக்கமெல்லாம் வருகிறது. நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம யார் காப்பாற்றுவா? இன்றைக்கி ஒரு அருமையான தாயார் பேசி கொண்டிருந்தார்கள். கடைசி வரை எப்படியா நம்ம போக போகிறோம் அப்படின்னு கேட்டாங்க. வேதவசனம் என்ன அழகான ஒரு நம்பிக்கையை நமக்கு தருகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் மாறலை. அவர் வாக்கு தத்தத்திலையும் மாறவில்லை. அந்த வார்த்தைகள் ஒன்று கூட இதுவரை தரையில் விழவே இல்லை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் இருந்து உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகள் விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவற்றில் ஒன்றாகிலும் தரையில் விழாது. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. அதில் பயப்படாதீர்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். இதே இது லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஆறாவது ஏழாவது வசனங்களை வாசிப்பீர்களேயானால் தேவன் அவைகளை மறப்பதில்லை என்று எழுதியிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் எப்பொழுதும் நமது நினைவாக இருக்கிறார். அவருடைய கண்கள் எப்பொழுதும் நம்ம மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்றார், நீங்கள் விசேஷித்தவர்கள். ஏன்னா நம்மளை விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் மீட்டெடுத்திருக்கிறார். விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் அவருக்கு சொந்தமாக கொண்டிருக்கிறார். அவர் தமது ஜீவனை கொடுத்து அவருக்கு சொந்தமாக நம்மை மாற்றிவிட்டார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால் அவர் ஒரு நாளும் நம்மை மறந்து விடுகிற தேவன் அல்ல, நம்மை கைவிடுகிற தேவனும் இல்லை. அதனால் அவர் முழுமையாக விசுவாசிப்போம், அவரை நம்புவோம். அந்த வார்த்தைகள் மாறவில்லை, ஒரு நாளும் மாறாது. அதனால் ஆண்டவர் சொல்கிறாரு, பயப்படாதீர்கள், நீங்கள் அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள். உங்களுடைய தலை மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஒரு முடி கூட என்ற அனுமதி இல்லாமல் கீழே விழாதுன்னு சொல்லியிருக்கிறார். எவ்வளோ அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம். அப்படியே நம்மையும் அவர் நடத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் அவருடைய கரத்தை அந்த காலை வேளையில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, எங்களை நீ அப்படியே நடத்தப் போகிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். தேவன் மகிமையான காரியங்களை இந்த வாழ்க்கையில் செய்வார். ஆமேன், ஆமேன்.